உங்களது அன்புக்குரியவருடனான காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் உங்களுக்கு அப்போ முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்களுடைய நலனை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். நாங்கள் நலமா இருக்கோம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போதான் ஸ்கிப் பண்ணாமல் சில முக்கிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இறைவனுடைய அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதால் அனைவரும் அதுபோன்ற சித்தர் வாக்கின்படி வாழும்படி அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 8ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. மேலும் இன்றைய தினம் சந்திர கிரகண நாளுங்க. பிற்பகல் 2:30 பிறகு 6:15 மணி வரைக்கும் சந்திர கிரகணம் இருக்கிறதுனால அந்த டைம்ல நீங்க சாப்பிட வேண்டாம். காலை 11:30 முன்பாக சாப்பிட்டு விடுவது நல்லது. அல்லது 6:15 பிறகு குளிச்சுட்டு நீங்க ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடலாம். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் வயிற்றுல இருக்கக்கூடிய சிசு ஊனமாக பிறக்காம இருக்கணும் அப்படின்னா அந்த டைம்ல, அதாவது பிற்பகல் 2:30 பிறகு ஒரு 6:15 மணி வரைக்கும் வெளியில் வர வேணாங்க. ஏன்னா அந்த டைம்ல அல்ட்ரா வைரஸ் ரேஸ் சுத்திட்டு இருக்கும். அந்த டைம்ல அது உணவுல பட்டா அது நஞ்சாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கர்ப்பிணி பெண்களின் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் அது பாதிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த டைம்ல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மேலும் இந்த டைம்ல நீங்க தான தர்மங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். அன்னதானம் தவிர மற்ற தானங்களை இன்றைய தினம் சிறப்பாக செய்யலாம். உங்களுக்கு மிகப்பெரிய இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் 5 கோடி சந்திர பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகுடன் சேர்க்கை பெற்றுள்ளது நல்ல யோகங்க. இது தவிர ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த பண வரவுகள் வந்து சேரக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பண வரவுகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மேலும் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உள்ளம் பூரிப்படையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் சில நண்பர்களை நேரில் நீங்கள் சந்தித்து அதன் மூலமாக உள்ளம் பூரித்து கொண்டு நெஞ்சம் மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திருமண முயற்சிகளுக்கு இப்பொழுது ஏற்ற தருணம் என்பதால் அனைவருமே சுபகாரிய முயற்சிகளை இப்பொழுது தாராளமாக மேற்கொள்ளலாம். விரைவிலேயே உங்களது இல்லத்தில் சுபகாரியம் ஒன்று நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. திருமண முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடி திருமணங்கள் விரைவிலேயே நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஏற்ற இறக்கமாக இருக்கக்கூடிய நிலைமைகள்லாம் மாறி உங்களுக்கு இப்பொழுது ஸ்மூத்தான நல்ல ஒரு இனிமையான வாழ்க்கை காத்திருக்குங்க நண்பர்களே. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது நண்பர்களிடம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம். கொஞ்சம் இணக்கமாக ஃபிளெக்சிபிளாக உங்களது நண்பர்களுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நிதி பிரச்சனை கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள் மூலமாக தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மற்றவர்கள் பற்றியும் அவருடைய நோக்கங்கள் பற்றியும் நீங்களாக அவசரப்பட்டு தவறான புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அவசரப்படாமல் கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். மற்றவர்கள் என்ன செய்யறாங்க, அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவர்கள் நெருக்கடியில் இருக்கலாம், அதை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையும். உங்களுடைய அன்பும் புரிதலும் மற்றவர்களுக்கு தேவைப்படக்கூடிய நாளாக இன்றைய அமைப்பெறுவதனால அனைவரிடமும் கொஞ்சம் யோசிச்சு நிதானித்து பரிவுடன் நடந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் புலன்களை எல்லாமே இன்னைக்கு காதல் அனுபவத்தை உணரக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு காதலர்களுக்கு அமையுங்க. எனவே இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவருடன் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் குழப்பங்கள் மற்றும் பாலிடிக்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதனால இன்றைய தினம் நீங்கள் உங்களது ஆளுமை திறனை பயன்படுத்தி சிறப்பான நல்ல செல்வாக்கை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். பயணங்கள், பொழுதுபோக்குகள் விஷயங்களில் நீங்கள் அதிக கவனம் செலுத்துவீங்க. இன்றைய தினம் அது இரண்டுமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பயண வாய்ப்புகளை தவிர்க்க வேண்டாம். பொழுதுபோக்குகளில் மனம் இன்றைய தினம் கண்டிப்பாக ஈடுபடும் என்பதால் அதிக நேரத்தை அதில் செலவிடாமல் நீங்கள் கொஞ்சம் காரியங்களிலும் ஒரு கண்ணாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. கடந்த சில நாட்களாக உங்களுக்கு சோதனை மிகுந்த நாட்களாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் அன்பு மூலமாக உங்களுக்கு சொர்க்கம் அனுபவிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. சொர்க்கம் போல வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது எதிர்கால வளர்ச்சிக்காக இன்றைய தினம் நீங்கள் பிளான் பண்ணுவீங்க. அதற்கான சூழ்நிலைகள் இப்போ அமையுங்க. எனவே உங்களது ஃபியூச்சர் குறித்த பிளான்கள் இன்றைக்கு நீங்க மனசுல உதயமாகக்கூடிய பிளான்களை வந்து நீங்க எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஃபியூச்சர்ல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண உதவிகரமா இருக்கும். இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்க யூஸ் பண்ணான்னு பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் பெனிஃபிட். உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா தினசரி நமது வீடியோக்கள் அப்லோட் ஆன உடனே சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது எங்களுக்கு என்ன பலன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு என்கரேஜ் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு அந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 8 எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே சிவப்பு நிறத்தையும் எட்டாம் நம்பரையும் இன்றைய தினம் பயன்படுத்துங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்பத்துல வந்து மகிழ்ச்சி ஒற்றுமை கண்டிப்பாக இருக்குங்க. ஃபேமிலியில் இருக்கிற அனைவருமே வந்து இணக்கமா இன்னைக்கு செயல்படுவாங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் இருக்கு. திடீர்னு நண்பர்கள் வருகை தந்து உங்களது மனதிற்கு ஆனந்தத்தை உற்சாகத்தை ஏற்படுத்தி தருவாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு காரிய வெற்றிகள் புதிய முயற்சிகள் தொடங்குவதற்கு உகந்த நாளுங்க. அதை இன்றைய தினம் கட்டாயமாக நீங்கள் செயல்படுத்தலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது தொழில் சம்பந்தமான முயற்சிகளுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்குங்க. தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்லாம் இப்போ சிறப்பாக ஈடேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. குடும்பத்துல பழைய நிகழ்வுகள் மூலமாக இப்போ மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் உண்டாகுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு ஃபியூச்சர் குறித்த சிந்தனைகள் இன்றைய மனசில் இருக்கும். எதிர்காலம் குறித்த திட்டமிடலை மேற்கொள்வதற்கு இப்போ உகந்த நேரம். அதற்கான யோசனைகள் நிறைய உங்க மனசுல வருங்க. அதை நீங்க எழுதி வச்சு உங்க ஃபியூச்சரை சிறப்பாக மாத்துறதுக்கு நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நீங்க நல்லா பிளான் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்க தயவுனால இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். மேலும் உங்க கமெண்ட்ஸை வந்து தாராளமாக கமெண்ட் செக்ஷன் எங்களுக்கு தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.